வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒளி ஒன்றுதான், அது ஆற்றிய செயல்களும் விளைவுகளும் பல பல என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இன்ப ஊற்று என நிறைந்த இறைவா என்னும் போதிலே ஏற்படும் ஓர் இன்பம் அதை எவ்வாறு சொல்வேன்? நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நான் அகத்தே காணுகின்றேன் நடனமாடிடும் காட்சியாய். உன் பெரிய பேரியக்க ஊமையற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் உருளுதே ஓர் கொத்து போல். தன்மயமாய் தானதுவாய் தவறிடாது இயங்கும் இயக்கும் உன் தன்மையினை என்ன என்ன தவமது ஆனந்தமே என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சுவாமிஜி நமக்கு பஞ்சபூத நவகிரக தவம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த தவத்தை சிறப்பு நிகழ்ச்சிகளுக்குள்ள எல்லாம் அவங்க நடத்துவாங்க. ஒரு திருமண நிகழ்ச்சியா இருந்தாலும் ஒரு விழா நடக்க அந்த நிகழ்ச்சிகள்லையும் இந்த தவத்துக்காக சுவாமிஜி முக்கியத்துவம் கொடுத்து இந்த தவத்தை நடத்தி வந்தாங்க. இந்த தவத்தினுடைய நன்மை என்னன்னா, உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. அதே போல அந்த பேரியக்க மண்டல ஒட்டு மொத்தத்திலே உள்ள அனைத்து சூரிய குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒளி ஜீவன்களுக்குள்ள எல்லா ஜீவன்களுக்குள்ளும் அது இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒவ்வொரு ஜீவன்களுக்கும் தேவையான அத்தனை ஆற்றலையும், அந்த மனிதர்களுக்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் சிறப்பாக வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடியது இந்த கோடான கோடி சூரிய குடும்பங்கள், நட்சத்திர கூட்டங்கள். பொதுவா இப்போ பஞ்சபூத நவகிரக தவத்துல இந்த பூமி சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தையே நாம் தவத்துக்கு எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி சாமிஜி நமக்கு அந்த விளக்கங்கள் கொடுப்பாங்க. அந்த விளக்கங்களையே நாம இன்றைக்கு நம்ம பார்ப்போங்க. கோடான கோடி சூரிய குடும்பங்கள்ல இருந்தும் வரக்கூடிய அந்த காந்த அலை நமது உடல்ல உள்ள உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளோடையும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் கொடுத்து கொண்டிருக்கு. நாம் பிறந்தபோது நம்முடைய ஜாதக ரீதியாக அந்த கோள்களுடைய அமைப்பு நமக்கு இருக்கு. அந்த அமைப்புகள்ல பாசிட்டிவுக்கு புறம்பா ஏதாவது இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா கூட இந்த தவத்தின் மூலமாக நாம அந்த பிரபஞ்ச காந்த அலைகள்ல இருந்து நமக்கு வரக்கூடிய அந்த நெகட்டிவான அந்த தாட்ஸையும் நம்ம மாற்றி நாம பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு சூரியன்னா அது தன்னைத்தானே 25 நாட்களுக்கு ஒரு சுற்று முடித்து கொண்டு ஆரஞ்சு நிறமான காந்தலை கதிர்களை வீசிட்டு இருக்கு. அது நம் உடல்ல இருக்க 206 எலும்புகளோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அந்த ஆரஞ்சு நிற காந்தலை கதிர்கள் நம் உடல்ல இருக்க எலும்புகளுக்கு தேவையான தெய்வீக சக்தியை கொடுத்து அந்த எலும்புகளுக்கு முழுமையான ஒரு தெய்வீகத்தை கொடுக்கக்கூடிய அந்த காந்தலை கதிர்கள். அதே போல புதன், அதனுடைய காந்தலை கதிர்கள் பசுமை நிறமானது. அது நம் உடல்ல உள்ள தோலோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்குங்கிறாங்க சாமிஜி. சுக்கிரன் நம்முடைய ஜீவவித்து குழம்பான சுக்கிலத்தோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு அதனுடைய அலைகள். அதே போல சந்திரன், அது நம் உடல்ல இருக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. செவ்வாய் செந்நிற காந்தலை கதிர்கள் எலும்புக்கு மத்தியில உள்ள மஜ்ஜையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. குரு நம்முடைய மூளை செல்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு அந்த தெய்வீகத்தை கொடுக்குது. சனி சாம்பல் நிற காந்தலை கதிர்கள் நம் உடல்ல உள்ள 72,000 நரம்புகளோடு இணைப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. ராகு கேது காந்தலை பாதைகள், அந்த கருமை நிறமான காந்தலை கதிர்கள் நம் உடல்ல உள்ள சுத்த சத்துவான ஓசசோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுடைய அந்த சக்தி நம் உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுடைய அந்த தன்மையோடு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இந்த அகக்காட்சிய சாமிஜி நமக்கு தியானத்துல உணர்ந்து இந்த பாடலை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு கோள்கள்ல இருந்து வரக்கூடிய காந்தலை கதிர்கள் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு, நம் உடல்லையும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு என்று சொல்லி இன்றைய நாள்காட்டி வரிகள் ஒளி ஒன்றுதான், அது ஆற்றிய செயல்களும் விளைவுகளும் பல பல என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதை புரிந்து நாம வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.